Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி மார்ச் 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. 10-3-2025 அருமையான சுபமுகூர்த்தம் திங்கட்கிழமை. பெங்களூரில் அப்பாயின்மெண்ட் திங்கட்கிழமை. அருமையான சுபமுகூர்த்த நாள், ஏகாதசியுடன் கூடிய முகூர்த்தம். அருமையான விஷயம். இதெல்லாம் கிடைப்பது மிக மிக அரிது. அதனால் இதையெல்லாம் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏகாதசியுடன் சுபமுகூர்த்தம் வந்திருக்கிறது. நல்ல காரியங்களெல்லாம் செய்யுங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானை வணங்கிவிட்டு தூங்குங்கள். வாரத்தின் முதல் நாள் எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் திங்கட்கிழமை அன்னைக்கு வேலைக்கு போயிடுங்க. திங்கள் அப்படிங்கிறது ஒரு அருமையான ஒரு விஷயம். அந்த அன்னைக்கு வேலைக்கு போனீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். திங்கக்கிழமை அன்னைக்கு வேலைக்கு போகாதவர்கள், திங்கக்கிழமை அன்னைக்கு ஓய்வு எடுக்கிறவங்க வாழ்க்கையெல்லாம் பாருங்கள், வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை திங்கள் சந்திரன், அதற்கு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை கொடுத்துருக்குறோம். ஏன்னா சந்திரன் அப்படி வளர்ற மாதிரி வாழ்க்கை வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த 10ஆம் தேதி முகூர்த்தத்தில் திருமணம் செய்யக்கூடிய நமது அன்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட 10ஆம் தேதி திருமணத்துக்கு ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கிறேன். எல்லோருக்கும் நான் வாட்ஸ்அப்பில் வாழ்த்து தெரிவிச்சிட்றேன். நான் எல்லாருக்கும் தனித்தனியாக என்னால் வாழ்த்து தெரிவிக்க முடியல. எல்லோருக்கும் வாட்ஸ்அப்பில் வாழ்த்து தெரிவிச்சிட்றேன். 52 பத்திரிகை வந்திருக்கிறதுன்னு நினைக்கிறேன். இந்த 10ஆம் தேதி திருமணத்துக்கு 52 பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுக்கு திருமணம் நடக்கிறது. மேலும் மேலும் இந்த மாதிரி வரவங்களை எல்லாத்தையும் காப்பாற்றணுங்கிறதுக்கு தான் என்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு, எனக்கும் அந்த மாதிரி ஆசையெல்லாம் இருக்குது. நிறையா கல்யாணத்துக்கு போகணும், போய் கல்யாண வீட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிடணும். நம்ம தான் எங்கேயும் போகிறதே இல்லை. எந்த ஹோட்டலுக்கு போனாலும் நெய் தோசையா சாதா தோசையான்னே கேட்குறேன். இதை கேட்டு கேட்டு நான் கூட கோவிந்தராஜ் சார்ட்ட சொல்லுவேன், சேம் டயலாக் அப்படிம்பேன். எல்லா ஹோட்டலில் போனால் என்ன சொல்லுவாங்க, பூரி, பொங்கல், இட்லி, வடை, தோசை, ஆனியன் ரோஸ்ட்டு, நெய் ரோஸ்ட்டு. எனக்கே பழகிடுச்சு பாருங்க, சர்வர் மாதிரி பேசுகிறேன். அப்போ இதை கடையில் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு அது சேம் டைலாக் தாங்க, டைலாக்கே மாறாது. ஆள் மாறுவாங்க, ஹோட்டல் மாறுவாங்க. நானும் கோவிந்தராஜும் மாற மாட்டோம். இந்த டைலாக் மாறவே மாறாது. நெய் தோசை இருக்குது, வெங்காய தோசை இருக்குது, ஆனியன் ரோஸ்ட் இருக்குது, நெய் ரோஸ்ட் இருக்குது, சாதா ரோஸ்ட் இருக்குது, மசாலா ரோஸ்ட் இருக்குது, ரவா ரோஸ்ட் இருக்குது. எது சாப்பிட்றீங்க? ஆப்ஷனே இவ்வளோ தான் வாழ்க்கையில். இப்போ இப்படி தான் போயிட்டுருக்கு லைஃப். நமக்கும் கல்யாண வீட்டு சாப்பாடு விருந்தெல்லாம் சாப்பிடணும்னு ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம தான் பல பேர்த்த காப்பாற்றுறதுக்கு ஓட வேண்டிய இடத்துல இருக்கிறோமே. அதனால் நம் கடமையை உணர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். யாரையும் புறக்கணிக்க வேண்டும் என்ற மோசமான எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. அன்பர்களே, நீங்கள் அனைவரும் திருமணம் செய்து மகிழ்வோடு வாழ வேண்டுமென நான் இங்கிருந்து மனதார வாழ்த்துறேன். எங்கிருந்தாலும் என் வாழ்த்துக்கள் உங்களுக்கு உண்டு. என்னையே நினைத்து கொண்டிருக்கும் பல ஆயிரம் பேருக்கு நான் என்ன செய்வதென்று தெரியாமல் இங்கிருந்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டுமென வாழ்த்தி கொண்டிருக்கிறேன். இறையருளும் குருவருளும் உடனிருந்து இந்த திருமண பந்தத்தில் நீங்கள் நினைந்து மகிழ்வோடு பல்லாண்டு நீங்கள் வாழ வேண்டும். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை 10:43 வரைக்கும் ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி. அதிகாலை 2:50 வரைக்கும் புனர்பூசம், அதன் பின்பு நாள் முழுவதுமே பூசம் நட்சத்திரம். மாலை 3:45 வரைக்கும் சோபனம் naamayogam இருக்கிறது. சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதன் பின்பு அதிகண்டம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். காலை 10:43 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு இரவு 10:37 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. பாவலேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய பிறந்த தினம். சர்வதேச பெண் நீதிபதிகள் தினம். பெண்கள் நீதிபதிகளாகி பல நாட்டுக்கு நன்மை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நம்ம வாழ்த்து தெரிவிப்போம். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னை வணங்கும். அன்பர்களே, நீங்கள் இருக்கும் இடத்தை சரியாக புரிந்து கொண்டு அந்த இடத்திற்கு நேர்மையாக உழையுங்கள். இறைவன் நிச்சயம் ஒரு நாள் உங்களை வாழ்க்கையில் உயர்த்தியே தீருவார். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு. பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.